Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை செம்மொழி பூங்காவை திறப்பதற்கு வருகை தரும் முதலமைச்சருக்கு செம்மண் விதை ஓவியத்தில் வரைந்து வரவேற்பு. செம்மொழி பூங்கா திறப்பு விழாவிற்கு நாளை கோவைக்கு வருகை தரும் தமிழக முதல்வருக்கு வித்தியாசமான வரவேற்பு அளிக்கும் நோக்கில் கோவை குனியமுத்தூரை சேர்ந்த ஓவிய கலைஞர் யுஎம்டி ராஜா விதைகள் மற்றும் செம்மண்ணை பயன்படுத்தி முதல்வரின் முழு உருவ ஓவியத்தை உருவாக்கி அனைவரையும் அசத்தியுள்ளார். செம்மண்ணின் மேல் முதலில் வடிவமைப்பை அமைத்த பிறகு விதைகளை வரிசைப்படுத்தி அடுக்கி உருவாக்கிய இந்த ஓவியம் முழுமையாக உயிர் துள்ளலுடன் காணப்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. தினமும் தண்ணீர், இதமான வெயில் ஆகியவற்றின் உதவியால் ஒரு வார காலத்தில் இந்த விதைகள் முளைத்து செழித்து வளர முதல்வரின் உருவம் பசுமையாக வெளிப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ஓவியத்திற்கு செம்மொழி பூங்கா திறப்பு விழாவை முன்னிட்டு செம்மொழி பூங்காவே வருக என்ற தலைப்பை ஓவிய கலைஞர் வழங்கியுள்ளார். முதல்வர் வருகை தரும் நாளில் அவருக்கான அன்பு பரிசாக இந்த இயற்கை ஓவியத்தை சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக கலைஞர் யுஎம்டி ராஜா தெரிவித்தார். கோவையில் நடக்கும் விழாவை முன்னிட்டு கலை மற்றும் இயற்கையை இணைத்த அவரது இந்த தனித்துவமான படைப்பை பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது.
கோயமுத்தூரில் செம்மொழி பூங்கா திறப்பு விழாவிற்கு வருகை தரும் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களை வரவேற்கும் விதமாக ஒரு வித்தியாசமான ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். முதல்வர் அவர்களுடைய ஓவியத்தை செம்மொழி பூங்காவாக சித்தரித்து உருவாக்கியுள்ளேன். செம்மண்ணில் முதல்வர் அவர்களுடைய ஓவியத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வடிவமைத்து, அதன் பிறகு அதில் தண்ணீர் தெளித்து பதப்படுத்தி, விதைகளை கொஞ்சம் கொஞ்சமாக துல்லியமாக முதல்வருடைய ஓவியத்தை வடிவமைத்துள்ளேன். இந்த ஓவியத்தை கடந்த ஏழு தினங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக விதைகளை பதித்து, அதில் தண்ணீரை பதமாக தெளித்து, வெயிலில் வைத்து பதப்படுத்தி, அந்த நெல் பயிரை கொஞ்சம் கொஞ்சமாக வளர விட்டு முழு முதல்வர் அவர்களுடைய ஓவியத்தை வடிவமைத்திருக்கின்றேன். செம்மொழி பூங்காவை வரவேற்கும் விதமாகவும், செம்மொழி பூங்கா நினைவு பரிசாகவும் அன்பு பரிசாகவும் முதல்வர் அவருடைய ஓவியத்தை வடிவமைத்திருக்கின்றேன். கோவை என்றும் பசுமையாகவும் செழிப்புடனும் இருக்கும், இருக்க வேண்டும் என்று முதல்வரிடம் வேண்டிக் கொண்டு இந்த ஓவியத்தை செம்மொழி பூங்கா ஓவியம் என்ற கருத்தில் வரைந்துள்ளேன். கோவை குனியமுத்தூர் யுஎம்டி ராஜா.